நாங்கள் பதவி விலக வேண்டும் என்று சொல்லுவது எங்கள் ஆதங்கத்தின் வெளிப்பாடு அவ்வளவுதான் இதனால் உடனே அமித்ஷா பதவி விலகிவிடப் போவதில்லை அல்லது பாஜக அரசுக்கு நாங்கள் இந்த வேண்டுகோள் பெரிய நெருக்கடியை போவதில்லை ஆர்டிகிள் த்ரீ செவன்டி அரசமைப்பு சட்டத்தின் உறுப்பியன் முன்னூத்தி எழுபதை நீக்கிவிட்டால் ஜம்மு காஷ்மீரில் பயங்கரவாதம் இருக்காது பதற்றம் இருக்காது சுற்றுலா வளர்ச்சி அடையும் யாரும் அங்கே தொழில் தொடங்கலாம் என்கிற ஒரு கருத்தை திரும்ப திரும்ப பாஜக பாஜக அரசு சொல்லி வந்தது சொல்லியவாறே அவர்கள் அந்த உறுப்பு எண் முன்னூற்றி எழுபதை நீக்கம் செய்தார்கள் ஜம்மு காஷ்மீர் என்கிற மாநிலத்தை யூனியன் பிரதேசங்களாக உடைத்தார்கள் இப்போது பொதுமக்கள் சுற்றுலா செல்லலாம் என்று கதவுகளை திறந்து விட்டார்கள் அரசின் இந்த அறிவிப்பை நம்பி பொதுமக்கள் அங்கே பயணம் செய்தார்கள் பாதுகாப்பு இருக்கும் என்கிற நம்பிக்கையில் சென்றவர்களுக்கு இத்தகைய துயரம் நேர்ந்திருக்கிறது ஒரு சுத்த பைத்தியக்காரங்க அறிவே இல்லாதவங்க யாராவது ஒருத்தர் இப்படி பேசியிருந்தா இவர் பேசுற மாதிரி பேசியிருந்தா அவன் பைத்தியக்காரன் அவன் அறிவில்லாதவன் அப்படின்னு சொல்லி விட்டு போலாம் ஆனா இவர் எம்பியா இருக்காரு இவர் இப்படி பேசலாமா அங்க நடக்கக்கூடிய ஒரு நாட்டுக்கும் இன்னொரு நாட்டுக்கும் பிரச்சனை இங்க மதம் எங்க இருந்து வந்தது தீவிரவாதி மதம் பார்த்தான் தீவிரவாதி நீ இந்துவான்னு பார்த்து சுட்டான் நீ என்னையும் சுற்றுடி என் கணவனை மட்டும் சுற்றிருக்கியன்னு மனைவி கேட்கிற இல்ல இல்ல நீ போய் மோடி கிட்ட சொல்லு அப்படின்னு சொல்றான் அப்போ அது இதெல்லாம் நடக்குது அவன் மதம் பார்த்து செயல்பட்டான் ஆனா இந்த அரசாங்கமோ மிலிடரியோ இந்த நாட்டு மக்களோ அந்த இறந்து போன இருபத்தி ஆறு பேரும் நம்முடைய சகோதரர்கள் நம்ம நம்ம சார்ந்த ஒருத்தர் இறந்து போனார் எல்லாரும் பேச ஆரம்பிச்சாங்க எல்லாம் கண்டிக்க ஆரம்பிச்சாங்க சாதாரண மக்களுடைய உணர்வு அப்படிதான் இருந்தது இந்த நாட்டினுடைய ராணுவத்தினுடைய உணர்வோ இந்த நாட்டினுடைய அரசாங்கத்தினுடைய உணர்வோ மத்திய அரசாங்கத்தினுடைய உணர்வு பிரதமருடைய உணர்வு என்னவோ அதே தான் நாட்டு மக்கள் மத்தியில் இருந்தது யாராவது இங்க ஏதாவது இஸ்லாமியர்கள் மீதான தாக்குதல் நடந்துச்சா இஸ்லாமியர்கள் மீதான ஏதாவது வன்முறை நடந்திருக்கா அதெல்லாம் ஒண்ணும் இல்லையே நீங்க அதே இடத்துல காப்பாத்த முயற்சி பண்ணவனே ஒரு இஸ்லாமியம் தானங்க அந்த குதிரையை ஓட்டுறவன் அதனால அப்படித்தானே எல்லாரும் பேச ஆரம்பிச்சாங்க இங்கேயே தேவையில்லாம வந்து மதத்தின் அடிப்படையில் அந்த ஆபரேஷன் சிந்தூர் என்றத வாக்கியங்களை வச்சிருக்கீங்கன்ற ஒரு கேள்வி ஏன் என்ன தப்பு என்ன ஆபரேஷன் சிந்தூர்னு சொல்லுது எந்த சிந்தூரத்தை எந்த செந்தூரத்தை நெற்றியில வைக்கக்கூடியது பிந்தி சிந்தூரம் அப்படின்னு சொல்லுவோம் அது அழிச்சீங்களோ அதை நாம எந்த இருந்தவங்க எல்லாம் இந்து நீங்க மதத்தின் அடிப்படையில் தானே இது நடந்திருக்கு எந்த யார கொலை பண்ணிருக்காங்க யார் மேல தாக்குதல் நடந்திருக்கு மதவாதிகள் மேல மத பயங்கரவாதிகள் மேல பாகிஸ்தான் இருக்கக்கூடிய சாதாரண சிவிலியன் ஒருத்தம் கூட சாக கூடாதுன்னு திட்டமிட்டு நடந்திருக்க கூடியது பயங்கரவாதிகள் அத செய்தி நிறுவனங்கள் இப்ப என்னன்னா நீங்க அதே மாதிரி தான் ஒரு மாபியா கும்பல் ஒண்ணு இருக்கு தி பேரு தி ஆன்டி இந்தியா அப்படின்னு சொல்லி வச்சுக்கலாம் ஏன் அப்படின்னு சொன்னா ஏதோ நம்மளோட ஃபிளைட்ஸ் எல்லாம் போய் அங்கே அடிச்சு நம்மளுடைய ஹெலிகாப்டர்ஸ் எல்லாம் அடிச்சு நொறுக்கிட்டாங்க ரெண்டு ஃபிளைட்டை உடஞ்சி போச்சு ரெண்டு ஃபிளைட்டை துப்பாக்கி இதுல பீரங்கில சுட்டு சாக கீழே விழுந்து போச்சு இப்படி எல்லாம் வந்து தவறான தகவல்களை பதிவு பண்ண இதான் ரைட் டைம் இந்த மாதிரி ஆட்கள் இந்த மாதிரி தமிழ் இந்து இந்த ஹிந்து மேல கடுமையான நடவடிக்கை எடுத்து அந்த யார் செய்தியை கொண்டு வந்தாங்களோ அந்த பத்திரிகைக்கு ஆசிரியர் யாரோ அந்த பத்திரிகையை யார் நடத்தினால எல்லாரையும் தூக்கி உள்ள போத்திரிகை இழுத்து முட சொல்ல தொடர்ந்து பொய் செய்திகளை இந்தியாவுக்கு எதிரான செய்திகளை ஒளிபரப்பக்கூடிய எவனா இருந்தாலும் சரி அவர்களை கைது செய்ய வேண்டும் ஏன்னா நாடு முதல்ல அப்புறம் தான் நீ கட்சி அரசியல் இதெல்லாம் ரெண்டாவது முதல்ல நாடு நாடு இருந்தால்தான் நீ அரசியல் பண்ண முடியும் நாடு இருந்தால்தான் நீ ஆட்சிக்கு வர முடியும் அதனால இந்த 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 மாதிரி வரணும் ஆட்சி மாறணும் முயற்சி ஆளும் ஆளுங்கட்சிக்கு எதிரான ஒரு நிலைப்பாடு இந்த எடுக்குது தி ஹிந்து சொல்லக்கூடிய ஆங்கில பத்திரிகை இந்த மவுண்ட் மாஃபியா கும்பல் இந்த கும்பல் இவர்கள் மேல கடுமையான நடவடிக்கை எடுக்கணும் அப்படிதான் நாம எதிர்பார்க்க இந்த மாதிரி சமயங்கள்ல ஒரு நாட்டுக்கும் இன்னொரு நாட்டுக்கும் நடுவில் போர் நடக்குதுன்னு சொன்னா நாம வந்து இருக்கக்கூடிய நம்முடைய ராணுவ துருப்புகள் நம்முடைய அரசாங்கம் எதிரி நாட்டினுடைய ராணுவ துருப்புகளை பாக்குறது அவ என்ன பண்ண போறான் அடுத்து அவனுடைய செயல்பாடு எப்படி இருக்கோ இதையெல்லாம் பண்ண வேண்டிய வேலையை விட்டுட்டு உள்நாட்டில் உள்ள இருக்கக்கூடிய இது போன்ற தேச துரோகிகள் அவன் என்ன பண்ண போறான்னு பார்க்க வேண்டிய அவல நிலையில இந்த நாட்டுல இருக்குங்க குறிப்பா தமிழ்நாட்டு வேற எந்த மாநிலத்துக்கு ஏதாவது நடந்திருக்கா தமிழ்நாட்டில் மட்டும் சென்னையில் இருக்கக்கூடிய தி இந்து இந்த பத்திரிகை எப்படி இது மாதிரி போடலாம் அவர்கள் நடவடிக்கை எடுக்கணும் அந்த பத்திரிகையை இழுத்து போடணும் இந்த பத்திரிகை தமிழ்நாட்டுல மக்கள் புறக்கணிக்கணும் தி இந்து ஆங்கில பத்திரிகையை புறக்கணிக்கணும் இந்துன்ற வார்த்தை அந்த பெயரை வச்சுக்கிட்டு அவனுங்க பண்ற அட்டுழியா இருக்குல்ல இந்த பத்திரிகையை சும்மா விட போறது நாம இந்த போர்க்கால சமயத்துல அமைதியா இதை வேடிக்கை பார்த்துட்டோம்ல இந்த பத்திரிகையை தான் நம்ம வேலையா இருக்க போகுது அதுதான் மக்களுடைய யாரெல்லாம் தேசபக்தர்களோ இனி இந்த இந்து பத்திரிகையை நான் வாங்க மாட்டேன்னு புறக்கணிக்கணும் அப்படிதான் நாம எதிர்பார்க்கணும் ஒவ்வொரு தேசபக்தனும் யாரெல்லாம் இந்த இந்து பத்திரிகையை வாங்குறாங்களோ ஐயா இனிமே எனக்கு இந்து பத்திரிகை வேண்டாங்க இந்து இந்த நாட்டுக்கு எதிராக எழுதக்கூடியவன் இந்து வழக்கு எதிராக இந்த உச்ச நீதிமன்றத்துல ஒருத்தர் வந்து பொதுநல வழக்கு தொடுக்கிறார் சம்பவத்தை உச்ச நீதிமன்றம் ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையில ஒரு விசாரணையே நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முஸ்லீம் வந்து வழக்கு தாக்கல் கொடுத்திருக்காரு ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையில விசாரணை நடத்தணும்னா யாரும் எந்த மாதிரி ஒரு கேஸுக்கு நடத்த முடியும் நாட்டுக்குள்ள இருக்கக்கூடிய விஷயங்களை நிச்சயமா விசாரிக்கலாம் நீங்க உதாரணமா ஸ்டெர்லைட்ல துப்பாக்கி சூடு நடந்தது அப்ப அது சம்பந்தமா ஓய்வு பெற்ற நீதிபதி இல்ல சிட்டிங் ஜட்ஜா கூட போட முடியும் அதெல்லாம் ஒன்னும் அதுக்கெல்லாம் நிறைய இது இருக்கு இதுக்கு நீதிமன்றம் என்ன பதில் சொல்லிருக்கு இவர் போட்ட வழக்கு போட்டார் நீதிமன்றம் என்ன பதில் சொல்றது தேசம்தான் முதல்ல முக்கியம் பாரு இதெல்லாம் தேசம் முக்கியம் நாட்டினுடைய பாதுகாப்பு முக்கியம் இந்த பாதுகாப்புக்கு குந்தகம் விளைவிக்கிற மாதிரி நம்முடைய ராணுவ வீரர்களுடைய மன உறுதியை குலைக்கிற மாதிரி இதுக்காக இந்த மாதிரி வழக்குகள்லாம் போடக்கூடாது அப்படின்னு தள்ளுபடி பண்றாங்க ஜெய் ஸ்ரீ ரொம்ப தெளிவா சரியான ஒரு நடவடிக்கை நம்முடைய நீதிமன்றம் எடுத்திருக்கு இது மாதிரி தேவையில்லாம நானும் கூட சில பேர் பாப்புலாரிட்டிக்கு சில பேருக்கு பாகிஸ்தான் மீது இருக்கக்கூடிய பாசம் சாப்பிடுறது தின்றது இந்த ஊர்ல உப்பு தின்னுட்டு பாகிஸ்தானுக்கு ஆதரவா கொடி பாகிஸ்தான் கொண்டாடக்கூடிய பட்டாசு வெடிக்கக்கூடிய சூழ்நிலை தமிழ்நாட்டுல இருந்தது சென்னையில இருக்கு நாடு முழுக்க அந்த பல இடங்கள்ல இருக்கு அப்படிப்பட்டவா பாகிஸ்தானத்துக்கு மேல நாம அந்த ராணுவத்தை அங்க இருக்கக்கூடிய தீவிரவாதிகள் மேல நம்முடைய ராணுவம் தாக்குதல் இருக்கு பயங்கரவாதிகளை ஒழிச்சிருக்கு அப்படின்னு சொன்ன உடனே அவங்களால தாங்கிக்க முடியல தமிழகத்தில் இருக்கிற பிரபல யூடியூபர்கள் எல்லாம் வந்து அந்த உதாரணத்துக்கு இந்த மதன் கௌரின்னு சொல்லிட்டு ஒரு நபர் இருக்காரு பாகிஸ்தான் ஆடக்கூடிய மேட்சில் அவர் எடுத்த செல்ஃபியை போட்டு நீடு பீஸ் அப்படின்ற மாதிரி ஒரு அதாங்க நாம யாருக்காவது இந்தியா என்னைக்காவது எந்த நாட்டு மேதாவது படையெடுத்து போயிருக்கா நாம என்னைக்குமே போனதே கிடையாது இந்த மாதிரி இந்த மதன் கௌரிய மூன்று ஆட்கள் இந்த மாதிரி எவெல்லாம் அவன் இவன் எவெல்லாம் இருக்கானோ எவெல்லாம் நீடு பீஸ்ன்றானோ எல்லாருக்கும் நாம மட்டும் மத்தோம் எல்லாருக்கும் இந்த பீல்ஸ் எல்லாம் வேண்டாம்ப்பா எப்பவும் சண்டை போட்டு இருக்கணும்னு எதிர்பார்க்கிறோம் யாரும் எல்லாருக்கும் அமைதி தானே தேவை நிரந்தரமான அமைதி தேவை கா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தேழு பாகிஸ்தான் இந்தியா பாகிஸ்தான் பிரிவினைக்கு பிறகு அன்னைக்கு தொடங்கின இந்த அமைதியின்மை நிலை இன்னைக்கு தொடர்ந்துட்டு நீங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல கேஷ்மீர் வேண்டி இந்துக்கள் மேலதான் தாக்குதல் தாக்கு அப்போ அங்க போன அங்கிருந்த பாகிஸ்தான் பிரிவினைக்கு பிறகு பாகிஸ்தான் பகுதியில் இருக்கக்கூடிய இந்துக்கள் மீது தாக்குதல் இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்துக்கள் மீதான தாக்குதல் எல்லா இடத்துலயும் இந்துக்கள் மீதுதான் பங்களாதேஷ் அது தனியா பிரியிடும் அங்கேயும் இந்துக்கள் மீதான தாக்குதல் பிரிச்சு நாமளே பிரிச்சு இந்த புற்றா நீயே ஆட்சி பண்ணிக்கோ சுயமான ஒரு ராஜ்யம் அமைச்சுக்கோ அப்பவும் இந்துக்கள் மீதான தாக்குதல் எல்லா சமயங்களையும் இந்துக்கள் மீதான தாக்குதல் தொடர்ந்து கொண்டிருக்கு இப்பெல்லாம் அப்பெல்லாம் எதுவும் பேச மாட்டேன் ஏன் வெஸ்ட் பெங்கால்ல போன வாரத்துல ப பத்து நாளா அந்த ஊர் மக்கள்லாம் நாலு மாவட்டத்துடைய மக்கள் போய் அகதிகளா தங்கி இருந்தாங்களே எங்களை எல்லாம் படுகொலை பண்றாங்களேன்னு சொல்லி துரத்தி துரத்தி வீடு பூந்து அடிக்கிறாங்க பெண்களை தூக்கிட்டு போய் கற்பழிக்கிறாங்க அப்படிலாம் துறவி அடிச்சிருக்காங்க நீ இல்ல பங்களாதேஷ் இல்ல வெஸ்ட் பெங்கால் நம்ம மேற்கு வங்காளத்துல சொல்றேன் அப்ப ஏன் இப்ப நீங்க இப்ப நீடு பீஸ்ன்னு போடல பங்களாதேஷ் இந்துக்கள் மீதான தாக்குதல் நடக்கும் போது ஏன் நீடு பீஸ் போடல நீங்க இந்த இதுல நம்மளுடைய இருபத்தி ஆறு பேர் படுகொலை நடந்தப்ப அப்ப ஏன் நீடு பீஸ் போடல அப்பெல்லாம் நீடு இல்லையா பீஸுக்கு இப்பதான் உங்களுக்கு நீடு வந்துச்சா அதாவது உங்களுடைய பாசம் யாரோட பாசம் எவனுக்கு எங்க பாசம் இருக்குன்னு ஒவ்வொருத்தருடைய உண்மை கலர உண்மை நிறத்தை இதன் மூலமா தெரிஞ்சுக்க முடியும் இவ யாருங்கிற அடையாளப்படுத்துறதுக்கு இந்த வாரானது இந்த நம்ம நாட்டினுடைய ராணுவம் வந்து பாகிஸ்தான் மீதான தாக்குதல் ஆனது பாகிஸ்தான் பயங்கரவாதிகள் மீதான தாக்குதல் யாருடைய கலர் யார் எப்படின்னு ரகுமான் என்ன ரகுமான் இதுக்கு முன்னாடி எல்லாத்துக்கும் போடுவாரு ஏன் ரகுமான் இதுக்கு போடவே இல்லை மூணு எமோஜி ஓஜி போட்டிருக்காரு இருபத்தி ஆறு பேர் படுகொலை நடந்தது அப்ப ஏன் எதுவும் போடல இப்ப மூணு எமோஜி போட்டிருக்கீங்களே அப்ப ஏன் அந்த மூணு எமோஜி கூட போடல எதையுமே போடாம அப்போ இனிமேலாம் யாரோட பாசங்க இந்த மாதிரி ஆட்கள் நீ நான் என்ன சொல்கிறேன் நான் அப்படி நான் பாகிஸ்தானுக்கு தான் ஆதரவாக இருப்பேன் அப்படின்னா ஓடிப்போயே இங்கேருந்து பாகிஸ்தானுக்கே ஒழிஞ்சுப்போம் அங்கேயே போய் நீ மியூசிக் வாசி அங்கேயே போய் படத்துக்கு அங்கே என்ன ஒன்றா பண்ணிக்கோ படம் அந்த சினிமாவில் அது இசையே அறாம்னு சொல்கிறான் அங்கே போய் வாசிச்சுரு நீ போய் சம்பாரி சாப்பிடுறது இங்க சம்பாதிக்கிறது இங்க சொகமா வாழறதுக்கு வீடு இங்க எல்லாம் இங்க இந்த நாட்டு இந்தியர்களுக்கு ஒரு பிரச்சனைனா அத பத்தி கொள்ள கொடுக்க மாட்டியானி மத்ததுக்கெல்லாம் போடல ஒரு தமிழ் தாய் நாம சொல்லி ஒரு அழகான உருவப்படுத்தி ஒரு பெண்மணியை பெண்மணியை வச்சிருப்போம் இவர் என்ன பண்ணுவாரு எல்லாம் விரிச்சுக்கிட்டு ஏதோ விரிச்சு போட்டு ஆடுதானோல்ல அந்த காட்டேரி அந்த மாதிரி ஒரு படத்தை போட்டு இதுதான் தமிழ் தாயின்ற அதனால நான் என்ன என்னுடைய உணர்வு என்ன இருக்கோ அதுக்கு எதிராக செயல்படக்கூடிய ஆட்கள் இந்துக்களுடைய இந்தியர்களுடைய உணர்வுகளுக்கு எதிராக செயல்படிய ஆட்களாக இந்த ஏ ஆர் ரஹ்மான் போன்ற ஆட்கள் நீங்க சொல்ற யாரோ அந்த மதனோ சதனோ அவன் இவன் எல்லாம் அப்படிதான் இருக்கானுங்க அதனால இந்த மாதிரி ஆட்கள் தைரியமா இப்ப சொல்லிட்டு போ